பல வகையான எறும்பு இருக்குது. பல பல வகையான ஆஹ் ஐயாயிரம் ஆறாயிரம் வகையான எறும்புகள் இருக்குதுன்னு சொல்றாங்க. ஆனா எல்லா எறும்புமே சைஸ்ல வந்து சின்னதுதான். இப்போ இந்த பூனை குடும்பம் அப்படின்னு சொல்றோம், பூனை அப்படின்னு சொல்றோம். அதுல பெருசுதான் வந்து பாருங்க இந்த சிங்கம், பிக் கேட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது போல எறும்புகள்ல கிடையாது. எறும்புகள்ல எல்லாமே சின்னதுதான். அந்த எறும்பை பார்க்கும்போது, வீடுகள்ல அந்த எறும்புகளை பார்க்கும்போது, இந்த வசனத்தை யோசித்து பார்க்கும்போது, அந்த எறும்புக்கு எவ்வளோண்டு மூளை இருந்திருக்கும், அந்த எறும்புக்கு எவ்வளவு பெரிய தலை, அதுக்குள்ள எவ்வளோண்டு மூளை, அந்த மூளையிலிருந்து என்ன ஞானம் நமக்கு கத்துக்க முடியும்? அதுக்கு அதனுடைய ஸ்ட்ரென்த்தை பாருங்க. ஒரு விரலை வச்சா நாலு எறும்பு செத்துருது. நம்ம ஒரு விரலை வச்சு நசுக்கணும்னா நாலு எறும்பு செத்துருது. அவ்வளோ வீக்கான, அவ்வளவு சிறு உருவம் கொண்ட ஒரு எறும்புல இருந்து நாம ஞானத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். சோம்பேறிய போய் எறும்பினிடத்தில் கற்றுக்கொள் அப்படின்னு வேற சொல்லியிருக்குது நீதிமொழிகள் ஆறாவது அதிகாரத்துல. அப்போ என்ன ஞானம் இதுல இருந்து வெளிப்படுது அப்படின்னு சொல்லி சொன்னா, அது வின்டர் சீசனுக்கு, ஆஹ் கோடை காலத்திலே தங்களுக்கு ஆகாரத்தை சம்பாதிக்கிற எறும்பும் வின்டர் சீசனுக்காக சம்மர் சீசன்ல ஆகாரத்தை சம்பாதிச்சு வைக்குது அப்படின்னு போட்டிருக்கு. சோ இந்த எறும்பு நமக்கு என்ன ஒரு ஞானத்தை வெளிப்படுத்துகிறது அப்படின்னு சொன்னா, be prepare for your future. உங்களுடைய எதிர்காலத்திற்கு ஆயத்தமாயிருங்கள். உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. உங்களுடைய எதிர்காலம் குளிரா இருக்குமா, வின்டரா இருக்குமா, ஆஹ் மழை பெய்ய போதா, எது நடந்தாலும் அதற்கு ஆயத்தமாக இருக்கும்படி இந்த எறும்பு நமக்கு போதிக்கிறது. இப்போ நிறைய பேரால ஏன் எதிர்காலத்துக்கு ஆயத்தமாக முடியலன்னா, they have stuck by their past or destiny. தங்களுடைய கடந்த காலத்தை குறித்தோ அல்லது தங்களுடைய தலையெழுத்தை குறித்தோ புலம்பிக் கொண்டே இருக்கிறவர்கள் ஒருபோதும் எதிர்காலத்துக்கு ஆயத்தமாக மாட்டாங்க. இந்த எறும்புக்கு புலம்புறதுக்கு நிறைய காரியம் இருக்குது பாருங்க. ஏன்னா ஏன்னா இந்த உருவத்துல ஆண்டவர் உண்டாக்கிட்டாரு, இவ்வளோண்டு உருவத்துல உண்டாக்கிட்டாரு, எனக்கு ஸ்ட்ரென்த்தே இல்லாம உண்டாக்கிட்டாரு, நான் வந்து இந்த குடும்பத்துல போய் பிறந்துட்டேன், எறும்பு குடும்பத்துல போய் நான் என்ன பண்ணிட்டேன், பிறந்துட்டேன், என் ஃபேமிலி பேக்ரவுண்டே சரியில்லை, நான் எங்கிருந்து ஆஹ் முன்னேற முடியும், என்ன எனக்கு என்ன எதிர்காலம் இருக்குது, ஆஹ் என்னுடைய கலர் இப்படி இருக்குது, என்னுடைய நிலை அல்லது என்னை வந்து இந்த மாதிரி பெற்றோர்களுக்கு நான் வந்து பிறந்துட்டேன், இந்த மாதிரி உறவினர்களுக்கு மத்தியில நான் இருக்கிறேன், இந்த மாதிரி சகோதர சகோதரிகள் எனக்கு இருக்கிறாங்க, இப்படி எதை மாற்ற முடியாதோ அதை குறித்த இதுதான் என் தலையெழுத்து நினைச்சு புலம்பிட்டு இருக்கிறதுக்கு இந்த எறும்புக்கு அத்தனை ரீசன் இருந்தும் அது வந்து அதை பத்தி எதுவுமே பேச மாட்டேங்குது. It does not stuck in the past. அது ஒண்ணு நினைக்குது, எனக்கு ஒரு எதிர்காலம் இருக்கிறது, அந்த எதிர்காலத்துக்கு நான் இன்னைக்கு ஆயத்தமாகனா அந்த எதிர்காலத்துல நான் சிறப்பா இருக்க முடியும். இப்படியே நான் பேசிக்கிட்டு இருந்தேன்னு சொல்லி சொன்னா, நான் வந்து இந்த ஃபேட்டை, என்னோட தலையெழுத்தை பத்தியே நான் பேசிக்கிட்டு இருந்தேன்னு சொல்லி சொன்னா, என்னுடைய லுக்கை பத்தி, என்னுடைய வீக்னஸை பத்தி, என்னுடைய ஃபேமிலி பேக்ரவுண்டை பத்தி நான் பேசிக்கிட்டு இருந்தேன்னா அது எனக்கு சாப்பாடு போட போறது இல்லை. டெஸ்டினின்றது என்ன, தலையெழுத்து அப்படின்றது என்ன? இது என் என்னால கட்டுப்படுத்த முடியாத சிச்சுவேஷன்ஸ் தான் நான் டெஸ்டினின்னு சொல்றேன், ஃபேட்டுன்னு சொல்றேன், தலையெழுத்துன்னு சொல்றேன். இந்த தலையெழுத்து இருக்குதானா? ஒருவேளை இருக்கலாம். எது இருக்கலாம்? நாலு காலங்கள் வருதுன்றது யாராலையும் மாற்ற முடியாது. அதுபோல நமக்கும் நம்முடைய வாழ்க்கையில காலங்கள் மாறிக்கிட்டு இருக்கும். ஆனா அந்த தலையெழுத்து வரும் பொழுது, நான் இந்த பெற்றோருக்கு பிறந்துட்டேன், அல்லது நான் ஒரு மோசமான நிலைக்கு ஒரு ஒரு காரணமா ஏதோ ஒண்ணு நடந்துருச்சு எனக்கு, நானு என்னுடைய தலையெழுத்தை தீர்மானிக்க முடியாது, அது என்னமோ நடக்குது. ஆனா அந்த தலையெழுத்துக்கு எப்படி ரெஸ்பாண்ட் பண்ண போறேன்றத நான் தீர்மானிக்க முடியும். That's my choice. சொல்லுவாங்க, மழை வர்றதை வந்து நான் தடுக்க முடியாது, ஆனா கூரை போடுறது என்னுடைய சாய்ஸ் தானே. அதை தான் இந்த எறும்பு செய்யுது. நான் என்னுடைய கட்டுப்பாட்டின் கீழாக என்ன காரியங்கள் இருக்கிறதோ அந்த காரியங்களுக்கு நான் எப்படி அந்த வாய்ப்புகளை எப்படி நான் உருவாக்கி எடுத்துக்கொள்கிறேன். இதனாலதான் அதை பார்த்துட்டு அந்த ஞானிக்கு பெரிய ஆச்சரியம். இவ்வளவு பெரிய உருவம் கொண்ட மனிதர்கள் தங்களுடைய தலையெழுத்தையும் தாங்க பிறந்த விதத்தையும் தங்களுடைய உடல் குறைவுகளையும் பேசி கொண்டு இருக்கும் பொழுது இது எல்லாவற்றையும் சொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிற எறும்பு இவ்வளவு வேக வேகமா போய் அது தன்னுடைய எதிர்காலத்தை தீர்மானித்து தன்னுடைய எதிர்காலத்திற்காக சேர்த்து வைக்கிறது அப்படின்னு ஆஹ் அவர் நினைக்கிறார். இன்னைக்கு உங்ககிட்ட ஆவியானவர் கேட்கிற ஒரு கேள்வி இதுதான். Can you stop rehearsing your past? உங்களுடைய கடந்த காலத்தில் நடந்த அந்த மோசமான காரியங்களை, உங்களுக்கு பாதகமான காரியங்களை திரும்ப திரும்ப உங்க மனதுல ஓட்டி பார்க்கிறத உங்களால நிறுத்த முடியுமா? Can you come out of your past? Can you bring closer to the past? உங்களுடைய கடந்த காலத்தை மூட முடியுமா? ஏன்னு சொல்லி சொன்னா, கடந்த காலம் அப்படிங்கிறதுக்கு தமிழ்ல இறந்த காலம்னு பேரு. அந்த கடந்த காலத்தை தோண்டுனா அது நாத்தம் தான் அடிக்கும், அது ஒரு ஊண்டு. சில பேர் அந்த அந்த புண்ணை உங்களுக்கு பாருங்க, ஒருத்தர் ஒருத்தர் உங்களை கேவலமா பேசிட்டாங்க, ஒருத்தர் உங்களை புண்படுத்திட்டாங்க. அவங்க ஒரு முறை தான் புண்படுத்திருப்பாங்க.
எட்டாம் தேதி பத்து மணிக்கு புண்படுத்திருப்பாங்க. ஆனா ஒன்பதாம் தேதி பத்து மணிக்கு அதை மறுபடியும் நீங்க யோசித்து பார்க்கும்போது, பத்தாம் தேதி பத்து மணிக்கு மறுபடியும் யோசித்து பார்க்கும்போது, ஒவ்வொரு முறையும் நீங்க உங்களை புண்படுத்திக்கிறீங்க. அவங்க உங்களை புண்படுத்தல, அவங்க உங்களை புண்படுத்துறது ஒரு முறை. ஆனா அதோட கூட நீங்க அதை க்ளோஸ் பண்ணிருந்தீங்கன்னா அந்த வூண்டு வந்து பெருசா இருக்காது. ஆனா இன்னைக்கு நிறைய பேரு சீழ் பிடித்தவர்களாக, அதை வந்து ஆப்ரேஷன் பண்ணி ஹீல் பண்ணாதவர்களாக இருக்கிறதுனாலதான் அவங்களுக்கு ஃபியூச்சர் பார்க்க முடியாத அளவுக்கு அவர்களுடைய அன்றாட வாழ்வே அவர்களுக்கு வந்து பயங்கரமான ஆஹ் ஒரு பாரமாக, ஏன் வாழ்றோன்றது தெரியாம இப்பெல்லாம் போறதுக்கு காரணம் பாஸ்ட்ல ஸ்டக்கா இருக்கிறது. கம்ப்ளீட் க்ளோஷர் கொண்டு வாங்க. ஸோ அடுத்த விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னா, அந்த எறும்பு என்ன செய்யுதுன்றது இல்ல, சாப்பாடு சேர்க்கறது அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஆனா ஞானி எதை பார்த்து ஆச்சரியப்படுறாருன்னா, கோடை காலத்தில் கோடை காலத்திலே தங்கள் ஆகாரத்தை சம்பாதிக்கிற எறும்பும். என்ன கோடை காலத்துல சம்பாதிக்கிறதுல ஆச்சரியம்னா, மனிதர்களுக்கு அந்த எண்ணம் இல்லை. மனிதர்களுக்கு என்னன்னு சொன்னா, எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கும்போது இப்ப என்னத்துக்கு பயப்படணும், இப்ப என்னத்துக்கு ஆஹ் இதை வந்து சேர்த்து வைக்கணும். நிறைய பேருக்கு சேர்த்து வைக்கிறதுனா என்னன்னே தெரியாது. இப்ப என்ஜாய் பண்ணாம எப்ப என்ஜாய் பண்றது, இப்போ நல்லா இல்லாம எப்ப நல்லா இருக்கிறதுன்னு சொல்லி படிக்கிற பசங்களை பாருங்க, அந்த வயதுல படிக்க மாட்டாங்க. அந்த வயசுல வந்து அவங்க ஜாலியா இருக்கணும்னு பார்ப்பாங்க. ஏன்னா அவங்க என்ன என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்ப ஜாலியா இல்லாம எப்ப ஜாலியா இருக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ இந்த எறும்பு கோடை காலத்துல எல்லாம் நல்லா இருக்கும்போது, செழிப்பா இருக்கும்போது, அது பாஸ்டையும் மறந்துருச்சு, பிரசன்ட்டையும் மறந்துருச்சு. பிரசன்ட்லயும் அது ஸ்டக் ஆகல. அது இன்னைக்கு நான் நல்லா இருக்கிறேன்றது எனக்கு முக்கியம் இல்லை, நான் எங்க இருக்கிறேனோ அதை நான் பெருசா பார்க்க போறது இல்லை, எங்க போகிறேனோ அதை நான் பெருசாக பார்க்க போறேன். Where I am going, நான் எந்த இடத்துல போய் சேர போகிறேனோ அந்த இடத்துல எனக்கு தேவையானவைகள் இருக்கிறதா என்பதை நான் உருவாக்க போகிறேன் அப்படின்னு அது நினைக்குது. இந்த ஆச்சரியமான உணர்வு எல்லாருக்கும் வர்றதில்லை. சில பேர் இதுக்கு ஆவிக்குரிய சாம்ப சாயெல்லாம் பூசுவாங்க, ஆவி ஆவிக்குரிய கலர்ஸ் பூசுவாங்க. என்ன சொல்லுவாங்க, என்ன நீங்க எப்ப பார்த்தாலும் கவலைப்பட்டுட்டு இருக்கிறீங்க, நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாதீர்கள்னு சொல்லியிருக்கு இல்லையா? இப்ப இந்த எறும்புக்கு இந்த எறும்புக்கு நான் போய் பிரசங்கம் பண்ணா நான் என்ன பிரசங்கம் பண்ணணும்? இந்த எறும்புக்கு நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாதிருங்கள். அஹ் எதுக்காக இப்படி நல்லா வந்துட்டு இருக்கு பாருங்க, எங்க பார்த்தாலும் செழிப்பா இருக்குது, எல்லாம் ஜெகஜோதியா நடக்கிறதெல்லாம் நன்மைக்காக நடந்துட்டு இருக்குது, நன்மையாகவே நடந்துட்டு இருக்குது. இந்த நேரத்துல போய் ஐயோ வின்டர் வரப்போகுதுன்னு அதை நினைப்பீங்களா? பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க. அஹ் அப்படின்னு சொல்லி இன்றைய தினத்துக்காக நாளைய தினத்துக்காக கவலைப்படாதிருங்கள். அப்ப எறும்பு எனக்கு சொல்லும், நாளைய தினத்துக்காக கவலைப்படாதிருங்கள் தான் ஆண்டவர் சொன்னாரே தவிர நாளைய தினத்திற்காக பிளான் பண்ணாதிருங்கள், நாளைய தினத்திற்காக கவனமா இல்லாதிருங்கள்லாம் சொல்லலை. கவலைப்படுறதுன்றது வேற, கவனமா இருக்கிறதுன்றது வேற. சொல்ல போனா கவலைப்படுறவங்க கவனமா இருக்கிறதே கிடையாது. கவலைப்படுறவங்க எந்த எதை குறித்தும் திட்டமிடுறதே கிடையாது. ஃபியூச்சரிஸ்டிக் பிளான் அவங்களுக்கு இருக்காது. ஏன்னா நீங்க கவலைப்பட்டே இருப்பீங்க, எனக்கெல்லாம் இப்படிதான் நடக்கும், எனக்கெல்லாம் இது ஒன்றும் சரியா வராது, இப்படிதான் சொல்லிட்டு இருப்பாங்களே தவிர இந்த எறும்பை போல ஃபியூச்சர் திங்கிங் உடையவர்களாக, எதிர்காலத்தை குறித்த முன்னேற்பாடு உடையவர்களாக ஆஹ் நாம இருக்கணும் அப்படிங்கிறது தான் இங்க நம்ம கொடுக்கப்படுகிற ஒரு ஆஹ் செய்தி. இப்போ அந்த ஆஹ் சில பேர் இப்படி சொல்லுவாங்க, ஆஹ் இன்றைக்கு பாதுகாத்த கர்த்தர் உங்களை நாளை பாதுகாப்பார்ன்ற விசுவாசம் இல்லையா? இந்த மாதிரி நிறைய பேர்லாம் பேசுறத நான் கேட்டிருக்கிறேன். அதுக்கு என்ன எறும்புக்கு ஃபெய்த் இல்லையா? இந்த கோடை காலத்துல சாப்பாடு தந்த தேவன், கோடை காலத்துல பராமரித்த தேவன் என்ன வின்டர்ல அந்த குளிர் காலத்துல அல்லது மழை காலத்துல எனக்கு சாப்பாடு தருவாரு அப்படின்னு அதால விசுவாசிக்க முடியாம அது அப்படி ஆயிடுச்சான்னா அது வந்து ஃபெய்த் கிடையாது. அது அது வந்து நம்முடைய சோம்பேறித்தனத்துக்கு, நாம வேலை செய்யாம இருக்கிறதுக்கு ஒருவேளை நம்ம போட்டுக்கொள்கிற ஒரு விஷயமா இருக்கலாம். அந்த எறும்புக்கு இருக்கிற ஞானம் என்னன்னா, லைஃப் ஒர்க்ஸ் இன் சீசன் தெரியுது. அதுக்கு வாழ்க்கை ஒரே போல போகிறது இல்ல, இந்த வாழ்க்கையில சீசன் இருக்கு. அதுக்கு அது எங்கேயோ பிரசங்கி மூணு படிச்சிருக்கும் போல் இருக்கு. எல்லாவற்றுக்கும் ஒரு காலம் உண்டு, அறுக்க ஒரு காலம் உண்டு, நட ஒரு காலம் உண்டு அப்படின்னு எல்லாத்துக்கும் எல்லாமே லைஃப்ல சீசனா தான் நடக்குது. ஏ வெறும் பிரசங்கியார் மட்டும் சொல்லல, பிரசங்கிக்கெல்லாம் பிரசங்கி இயேசுவானவர் இப்படி சொல்றாரு, ஒருவரும் கிரியை செய்ய பகல் காலம் இருக்கு மட்டும் நான் கிரியை செய்வேன், ஏன்னா ஒருவரும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வருகிறது அப்படிங்கிறார். இதெல்லாம் நமக்கு புரியுறது இல்லை, லைட் வந்துட்டதுனால ஏன் ராக்காலத்துல கிரியை செய்ய முடியாது, லைட்டை போட்டு வேலை செய்ய வேண்டியதானே நம்ம பேசுவோம். ஆனா அவங்க இருந்த காலங்கள்ல அவங்க வந்து அந்த இருட்டுனா என்னன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏழு மணிக்கு மேல ஒருத்தர் பக்கத்துல ஒருத்தர் இருக்கிறாங்கன்னே தெரியாது, அவ்வளவு இருட்டுலதான் அவங்க வாழ்ந்தாங்க. அப்ப இயேசு யோவான் ஒன்பது நாலுல இப்படி சொல்றாரு, ஒருவரும் கிரியை செய்யக்கூடாத இரவு காலம், இருள் வருகிறது, அதுக்குள்ள நான் வேலை செஞ்சிடணும், இந்த பகல் காலம் இருக்கு மட்டும் நான் கிரியை செஞ்சிடணும் அப்படின்னு சொல்றாரு. நமக்கு இந்த இருள் வருதுன்றத வந்து நெகட்டிவா திங்க் பண்றோம். இல்ல, அது வந்து சீசன், அது ஃபேட், அது வந்துகிட்டே இருக்கும். ஒரு கால சூழ்நிலைகள் நாலு காலம் இருக்கிறது போல, ஸ்பிரிங், ஆட்டம், வின்டர், சம்மர்னு நான்கு வசந்த காலம், வெயில் காலம், மழை காலம், குளிர்காலம் இருக்கிறது போல கா நம்முடைய வாழ்க்கையில காலங்கள் மாறலாம். அப்படி மாறும் பொழுது அந்த காலத்துல நாம் நமக்கு தேவையானவைகளை சேர்த்து வைத்து, சில பேர் நல்லா சம்பாதிப்பாங்க, சேர்க்க மாட்டாங்க. ஆனா நீதிமொழிகள் ஆறுல அது சொல்லியிருக்குது. இந்த நீதிமொழிகள் ஆறாவது அதிகாரம் ஆஹ் எட்டாவது வசனம் வாசிக்கிறேன் நானு. கோடை காலத்தில் தனக்கு ஆகாரத்தை சம்பாதித்து அறுப்பு காலத்தில் தனக்கு தானியத்தை சேர்த்து வைக்கும். அது வெறும் சம்பாதிக்கிறது மாத்திரம் இல்ல, சேர்த்து வைக்கிறதாவும் இருக்கிறது. இதுல நிறைய பேருக்கு சம்பாதிக்க தெரியுது, சேர்த்து வைக்க தெரியறது இல்லை. அவங்க என்ன நினைக்கிறாங்க, எங்களுக்கு வந்து ரொம்ப குறைவான சம்பாத்தியம் வருது, அதனால எங்களால சேர்த்து வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு. கிடையாது. நீங்க எவ்வளவு சம்பாதிக்கிறீங்களோ அதுல இருந்து ஒரு பகுதியை நீங்க சேர்த்து வைக்கணும். உங்களுடைய சீசன் எப்ப மாறும்னு தெரியாது. ஆனா சேர்த்து வைக்கிறவர்களுக்கு, இதைதான் யோசேப்பினுடைய ஞானத்துல பாக்குறோம் நம்ம. ஏழு வருஷம் பிளென்டி இருக்கும்போது, ஏழு வருஷம் செழிப்பின் காலமாக இருக்கும் பொழுது அவர் வந்து ஐந்து பங்கு அஹ் கொண்டு கொடுத்துட சொல்றாங்க. கொண்டு கொடுத்துட்டு அந் அதனால வறுமை வந்தபோது, அந்த செழிப்பு காலம் முடிந்த பிறகு அவங்களுக்கு தரித்திரம் வரவே இல்லை, அவங்க பஞ்சத்துல கஷ்டப்படவே இல்லை. இன்னும் சொல்ல போனா மத்த தேசத்துல இருந்தெல்லாம் வந்து எகிப்துல பொருள் வாங்கிட்டு போறாங்க. பஞ்சம் வந்தது உண்மைதான், ஆனா அது அவங்களுக்கு பஞ்சமாகவே தெரியல, பஞ்சமாகவே அவங்க வந்து அதுல கஷ்டப்படலை. ஏன்னா அவர்கள் அதற்கு ஆயத்தமாயிருந்தார்கள்.